கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, நம்முடைய பாதுகாவலர் பதுவை நகர் புனித அந்தோணியாருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்களை சூட்டி மகிழ்கின்றோம். பார்ப்போற்றும் புனிதர், கோடி அற்புதர், காணாமற் போன பொருள்களை தேடி கண்டுபிடித்து கொடுப்பவர், இன்னும் எத்தனையோ பெயர்களை அவர்களுக்கு சூட்டுகின்றோம். ஆனால் அவர் தலை சிறந்த போதகர் என்பதை நாம் பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். இன்றைய வழிபாடு, சிறப்பாக இன்றைய வாசகங்கள் அந்த கருத்தைத்தான் நமக்கு நினைவுபடுத்துகின்றன என்பதை மறந்துவிடக்கூடாது. புனித அந்தோணியார் தலை சிறந்த போதகர். இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அடிக்கடி படிக்கின்ற, படித்து கேட்கின்ற பகுதி என்று சொல்லலாம். ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அருள் பொழிவு செய்தது எதற்காக? ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்க என்று பட்டியல் நீள்கிறது. நற்செய்தியை அறிவிப்பதற்காக இறைவாக்கினர் ஏசாயா அனுப்பப்படுகிறார். ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தியை வாசிக்கின்ற பொழுது நான்காம் அதிகாரத்திலே தம்முடைய சொந்த ஊருக்கு செல்லுகின்றார். இறைவாக்கினர் ஏசாயா நூலின் ஏட்டுச் சுருள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை எடுத்து இந்த பகுதியை வாசிக்கின்றார். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும் என்று வாசித்து கடைசியில அவர் என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று என்னில் நிறைவேறியது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியானால் கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம் ஏழை எளிய மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு வாழ்வு உண்டு என்கிற நற்செய்தியை அறிவிப்பதற்காகத்தான். அவருடைய பணியை தொடர்ந்து ஆற்ற சீடர்கள் அழைக்கப்படுகின்றார்கள், அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். சீடர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எல்லாரும் தான் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாம் அனைவரும். அதனால் தான் இன்றைய நற்செய்தியிலே லூக்கா அழகாக சொல்லுவார், வேறு எழுபத்தி ரெண்டு பேரை அவர் நியமித்து அவர்களை அனுப்பி வைக்கிறார். அதே காரணத்திற்காக, நற்செய்தி சொல்வதற்காக. கடைசியில் அந்த நற்செய்தி சொல்லுவது என்பது வெறும் நற்செய்தி அறிவிப்பாக இருந்துவிடக்கூடாது, அது ஒரு செயலாக, நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதி வசனம் அழகாக குறிப்பிடுகின்றது.
அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். நம்முடைய புனிதர் அந்தோணியார் அவர் வெறுமனே நற்செய்தி அறிவிப்பதை மட்டும் தம்முடைய கடமையாக கொண்டிருக்கவில்லை. பல்வேறு புதுமைகளை, அற்புதங்களை, வல்ல செயல்களை ஆண்டவர் பெயரால் செய்தார் என்பதற்காகத்தான் அன்றும் பலர் அவரை நாடி சென்றார்கள், இன்றும் அவரை நாடி இந்த திருத்தலத்திற்கு வருகிறார்கள் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே அவர் தலை சிறந்த போதகராக இருந்த காரணத்தினால் அவருக்கு அருள்வாக்கு அந்தோணியார் என்கிற ஒரு சிறப்பு பெயர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. அருள்வாக்கு அந்தோணியார். இதன் அடிப்படையிலே மூன்று கருத்துக்களை மிகச் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, அந்தோணியார் பதினைந்தாம் வயதில் அவர் புனித அகுஸ்தீனார் சபையில் சேர்ந்தார். சேர்ந்து ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் அவர் இறை வார்த்தையை, இறை வார்த்தையின் அடிப்படையில் இறை இயலை கற்று தெளிந்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் படித்து தெரிந்து கொள்கிறோம். பத்து ஆண்டுகள் இறை வார்த்தை பயிற்சி என்று கூட சொல்லலாம். இவருக்கு தனிப்பட்ட முறையிலே இறை வார்த்தை மீது தாகம் இருந்தது, அது ஒரு புறம். அதே நேரத்தில் அந்த தாகத்தை வளர்த்து கொள்ளுகின்ற வகையிலே பத்து ஆண்டுகள் அந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் எழுந்த அந்த இறையியலை கற்று தெளிந்தார், தேர்ந்தார் என்று நாம் சொல்லலாம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரத்திலே பவுலடியார் தெளிவாக சொல்லுகின்ற ஒரு கருத்து என்ன? இயேசுவை பற்றிய அறிவுதான் இந்த உலகிலேயே ஒப்பற்ற செல்வம், மற்றதையெல்லாம் நான் இழப்பு என கருதுகிறேன், குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னார். எனவே பவுலடியார், நான் கிறிஸ்துவை அறிய வேண்டும். அறிதல் என்பது விவிலியத்தில் அன்பு செய்வது என்பது பொருள். கிறிஸ்துவை அறிய வேண்டும், கிறிஸ்துவை அன்பு செய்ய வேண்டும், அந்த கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும், என்னுடைய உடைமையாக கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வாறு நான் என்னுடைய சொந்த வாழ்விலே அனுபவித்த அந்த கிறிஸ்துவை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், நற்செய்தியாக அறிவிக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகின்றார். அத்தகைய ஒரு சிந்தனையோடு நம்முடைய புனிதர் அந்தோணியாரும் கிறிஸ்துவை அறிந்தார். எப்படி? விவிலியத்தை ஆழ்ந்து படித்ததனால் அறிந்தார். அந்த கிறிஸ்துவை அன்பு செய்தார், அவரையே ஆதாயமாக்கி கொண்டார், ஒப்பற்ற செல்வம் என்று அவரை பற்றி கொண்டார். அப்படிப்பட்ட அந்த கிறிஸ்துவை பிறருக்கு அறிவித்தார். தம்முடைய சொந்த வாழ்விலே அனுபவித்த அந்த கிறிஸ்துவை இருக்கின்றாரே, அந்த கிறிஸ்துவை நற்செய்தியாக ஏழை எளிய மக்களுக்கு அறிவித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, புனித அந்தோனியாரிடம் இந்த ஆர்வம் இருந்தது. இறைவாக்கின் மீது தணியாத தாகம் இருந்தது. அத்தகைய ஒரு ஆர்வம் கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். துறவிகளுக்கு குருக்களுக்கு மட்டும் இருந்தால் போதும் என்று எண்ணிவிடக்கூடாது. கிறிஸ்துவின் சீடர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், புனித எரோனிமுஸ் என்ன சொல்லுகிறார்? விவிலியத்தை அறியாதவர் கிறிஸ்துவையே அறியாதவர் என்று சொல்லுகின்றார். விவிலியத்தை, இறை வார்த்தையை கொண்ட விவிலியத்தை அறியாதவர் கிறிஸ்துவையே அறியாதவர் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு கிறிஸ்துவை அறியாத கிறிஸ்தவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏதோ கிறிஸ்துவை பற்றி பொதுவாக சில கருத்துக்கள் தெரியும், அவ்வளவுதான். ஆனால் இந்த விவிலியத்தை ஊன்றி படித்து, குறிப்பாக நற்செய்தியை படித்து ஆழ்ந்து சிந்தித்து கிறிஸ்து எத்தகையவர், எத்தகைய பண்புகளை கொண்டவர், எத்தகைய பணிக்காக இந்த உலகத்திற்கு வந்தவர் என்று அவரை புரிந்து கொண்டவர்கள், புரிந்து அன்பு செய்தவர்கள், அன்பு செய்து தம்முடைய ஆதாயமாக்கி கொண்டவர்கள், சொந்த உடைமையாக்கி கொண்டவர்கள், அவரை பிறருக்கு எடுத்துச் சொல்பவர்கள், வார்த்தையால் அல்ல தங்களுடைய வாழ்க்கையால் எடுத்துச் சொல்பவர்கள் இன்று மிக மிக குறைவு என்று நான் கருதுகிறேன். எனவே இந்த நேரத்திலே இந்த முதல் பண்பை நாம் நம்முடைய புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக, இன்றைக்கு விவிலியம் கிடைப்பது எளிதாக இருக்கிறது. விவிலியத்தை பரவலாக்குகின்ற நோக்கத்தோடு பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஸ்லோகம் என்ன, வீட்டுக்கு ஒரு விவிலியம். இன்றைக்கு அதை எப்படி மாத்திட்டாங்க? ஆளுக்கு ஒரு விவிலியம், வீட்டுக்கு ஒரு விவிலியம், ஆளுக்கு ஒரு விவிலியம். வீடுகளில் நிறைய விவிலியங்கள் இருக்கின்றன, தூசி படிந்து இருக்கின்றன. அதை யாரும் புரட்டி பார்ப்பதில்லை, படிப்பதில்லை. ஆனால் புனித அந்தோனியார் வாழ்ந்த கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலே விவிலியம் இவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. காரணம், அச்சு எந்திரமே கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலம் அது. எனவே என்ன செய்தார்கள் என்றால், பெரிய செல்வந்தர்கள் தான் கோடி கோடியாக செலவழித்து ஒரு சிலரை வேலையில் அமர்த்தி அந்த விவிலியத்தினுடைய பிரதிகளை, அந்த விவிலியத்தில் உள்ள வார்த்தைகளை தோற்சுருள்களிலே எழுதி வைத்து கொண்டார்கள். ஒரு சிலர் ஒரு சில பகுதிகளை மட்டும் எழுதி வைத்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு விவிலியத்தை கொண்டிருப்பது மிக பெரிய பொக்கிஷமாக கருதப்பட்டது. அந்தோனியார் என்ன செய்தார் என்றால், தமக்கு மிகவும் பிடித்தமான அந்த திருப்பாடல்கள், சங்கீதங்கள் என்று சொல்லுகின்றோமே, அந்த திருப்பாடல்கள் அடங்கிய பகுதியை இதே போல ஒருவரை வைத்து எழுதி அதை தன்னுடைய பாட புத்தகமாக கொண்டிருந்தார். அதைவிட முக்கியமானது என்னவென்றால், அந்த தோற்சுருளிலே கீழே அவர் சில குறிப்புகளை, விவிலிய விளக்க குறிப்புகளை எழுதி வைத்து கொண்டார். இவற்றை வைத்து கொண்டு நவதுறவியருக்கு என்ன செய்வார் என்றால் பாடங்களை எடுப்பார், இறையியலை சொல்லிக் கொடுப்பார். அது மட்டுமல்ல, அவர் சிறந்த போதகர், பிரசங்கியார் என்று பார்த்தோம். அத்தகைய பிரசங்கங்களுக்கு, மறையுரைகளுக்கு அந்த நூலை அவர் சிறப்பாக பயன்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு நூல், தாம் அரிய ஒரு பொக்கிஷமாக கருதிய அந்த நூல் அவர் வைத்திருந்தார். நவதுறவியருக்கு பாடங்கள் எடுப்பது அவருடைய கடமைகளில் ஒன்றாக இருந்தது. எனவே இதை கவனித்து கொண்டிருந்த ஒரு நவதுறவி என்ன செய்தார் என்றால், அந் அவர் வைத்திருந்த அந்த திருப்பாடல்கள் மீது ஒரு ஆர்வம் கொண்டிருந்தார். காலப்போக்கில் அவர் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டார். துறவியாக இருப்பது என்னுடைய அழைத்தல் அல்ல, எனவே வெளியே சென்று விடுவோம் என்று அவர் வெளியே சென்று விட்டார். அவ்வாறு செல்லுகின்ற வேளையில யாருக்கும் தெரியாமல், அந்தோனியாருக்கே தெரியாமல் அவரிடம் இருந்த அந்த திருப்பாடல்கள் அடங்கிய அந்த சுருளை அவர் எடுத்து சென்று விட்டார். இது பற்றி அறிய வந்த அந்தோனியார் மனமுடைந்து போனார். காரணம், பெரிய பொருள் செலவில் எழுதப்பட்டது மட்டுமல்ல, அரிய கருத்துக்களை மறையுரை குறிப்புகளில் அதை எழுதி வைத்திருந்தார். அதனால் மனமுடைந்து போனார். இருந்த போதிலும் நம்பிக்கையோடு கடவுளிடம் வேண்டினார். அந்த பொருள் காணாமற் போன பொருள் திரும்பவும் கிடைக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு வேண்டினார். அன்று மாலையே அதை திருடிச் சென்ற அந்த நவதுறவி திரும்ப வந்தார். அந்தோனியாரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார். தான் எடுத்து சென்றிருந்த அந்த திருப்பாடல்கள் அடங்கிய அந்த புத்தகத்தை அவரிடம் கொடுத்தார். அது மட்டுமல்ல, நான் மீண்டும் துறவி மடத்திலே சேர்ந்து துறவியாகிறேன் என்று சொல்லி நல்ல துறவியாக மாறினார் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த அடிப்படையில் தான் காணாமற் போன பொருள்களை கண்டுபிடித்து கொடுப்பவர் புனித அந்தோனியார் என்கிற ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு விளங்குகிறது என்பதை நாம் நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். காணாமற் போன பொருள்களுக்காக வேண்டுகிறோம், மன்றாடுகின்றோம், கிடைக்கிறது, இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் ஏதோ சில பொருள்களுக்காக நாம் மன்றாடுகிறோம், வாழ்வை இழந்து விடுகிறோம். குடிப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களால் நம்முடைய வாழ்வை இழந்து விடுகிறோம். அந்த வாழ்வுக்காக மன்றாடுகின்றோமா? வாழ்வின் பொருளாக விளங்குகின்றார் கடவுள். அந்த கடவுளை மறந்து விடுகிறோம், அந்த கடவுளை தொலைத்து விடுகிறோம். அந்த கடவுளை மீண்டும் நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று நாம் மன்றாடுகின்றோமா? இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திப்பது இல்லை. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, அந்தோனியார் காணாமற் போன பொருள்களை கடவுளிடம் பரிந்து பேசி நமக்கு திருப்பி தருகிறார் என்பதை வைத்துக் கொள்வோம். ஆனால் வெறுமனே இந்த சாதாரண பொருள்களை மட்டும் நாம் மையப்படுத்தாது, அது காசாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இவற்றை மட்டும் மையப்படுத்தாது வாழ்விலே அடிப்படையான தேவைகள் நமக்கு இருக்கின்றன. கடவுள் நமக்கு அடிப்படையான தேவை. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இறையாட்சியை உரிமையாக்கி கொள்வார்கள் என்று. அதைவிட நற்செய்தி விழுமியங்கள் என்று சொல்லுகிறோம். உண்மை, அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இத்தகைய மதிப்பீடுகளை எல்லாம் நாம் தொலைத்து விட்டோம். இந்த சமுதாயத்தில் அவை இன்றைக்கு இல்லை. இவை இவற்றை நாம் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதாவது நம்முடைய புனிதரிடம் பரிந்து பேசி இருக்கின்றோமா? அதையும் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவதாக, திருவிவிலியம் எப்போதும் புனித அந்தோனியாருடைய கையில் இருந்தது. அதை மூடி வைத்திருக்கவில்லை. திறந்த ஒரு புத்தகத்தை தான் அவர் எப்போதும் வைத்திருக்கிறார். அது எதை குறித்து காட்டுகிறது என்றார், ஏற்கனவே நாம் பார்த்தது போல அந்த அளவுக்கு புனித அந்தோனியார் இறை வார்த்தை மீது தணியாத தாகம் கொண்டிருந்தார், ஆர்வம் கொண்டிருந்தார். அதை படித்தார், படித்து சிந்தித்தார். ஒரு கட்டத்தில் அவர் உடல்நிலை குன்றியிருந்தார், மனச்சோர்வும் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே அவர் முழங்காலில் இருந்து வழக்கம் போல விவிலியத்தை திறந்து அதை படித்து கொண்டிருந்தார். விவிலியத்தை நாம் படிக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு பேசுகிறார். அதை படித்து தியானிக்கின்ற பொழுது நாம் கடவுளோடு பேசுகிறோம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர் இருந்தார். அந்த நேரத்தில் குழந்தை இயேசு அவருக்கு தோன்றினார் என்பது அவருடைய வரலாற்றிலே நாம் படிக்கின்ற ஒரு உண்மை. குழந்தை இயேசு தோன்றினார். அந்த குழந்தை இயேசுவையே தம்முடைய கைகளில் தாங்குகின்ற அந்த ஒரு பேற்றை அவர் பெற்றார். மரியா குழந்தை இயேசுவை தம்முடைய கரத்தில் ஏந்தினார்கள். அது இயல்பானது.
புனித சூசையப்பர் அந்த குழந்தை இயேசுவை எத்தனையோ முறை தூக்கி தம்முடைய கைகளில் வைத்திருப்பார், கொஞ்சி இருப்பார். அதுவும் இயல்பானதுதான். ஆனா வேறு எந்த புனிதருக்கும் கிடைத்திடாத ஒரு பெருமை நம்முடைய புனிதருக்கு அந்தோணியாருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த விவிலியத்தின் மீது அந்த இயேசு குழந்தை வடிவிலே தோன்றினார் என்பதை நாம் பார்க்கிறோம், சிந்திக்கின்றோம். இந்த நேரத்திலே திருத்தந்தை பிரான்சிஸ் கூறிய ஒரு கருத்தை நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். இறைவாக்கு என்பது என்ன? வெறும் எழுத்தாலான ஒரு புத்தகம் கிடையாது. மாறாக மனிதரான கிறிஸ்துதான் இறை வாக்கு. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று படிக்கின்றோம். நம்மிடையே குடிகொண்ட அந்த கிறிஸ்துதான் இந்த விவிலியத்திலே இன்று குடிகொண்டிருக்கிறார். மனிதராக வடிவம் எடுத்த அந்த கிறிஸ்து இன்று வார்த்தையாக அவர் நம்மத்தியிலே தோன்றுகின்றார். அந்த வார்த்தையை நாம் படிக்க வேண்டும். யோவான் எழுதிய முதல் கடிதத்திலே சொல்லுவார், நாங்கள் கண்டோம், அவரை கேட்டோம், உற்று பார்த்தோம், தொற்று நோக்கினோம் என்றெல்லாம் சொல்லுகின்றாரே. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் அந்த இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது நமக்கு ஏற்பட வேண்டும். அப்பொழுது அந்த இறை வார்த்தை இயேசுவாக, மனுவுடு எடுத்த இயேசுவாக மாறுகிறார் என்பதை நாம் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு படிக்கின்ற பொழுது, பக்தியோடு படிக்கின்ற பொழுது நம்முடைய கையிலும் குழந்தை இயேசு தவழ்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. மரியாவுக்கு கிடைத்த பேரு, சூசையப்பருக்கு கிடைத்த பேரு, அந்தோனியாருக்கு கிடைத்தது எப்படி? அந்த விவிலியத்தை எப்போதும் தம்முடைய கரங்களில் தாங்கியதால், அதை திறந்த புத்தகமாக வைத்து அதை படித்து கொண்டிருந்ததால். அப்படிப்பட்ட பழக்கத்தை நாம் உருவாக்குகின்ற பொழுது நம்முடைய கையிலும் நம்முடைய வாழ்விலும் குழந்தை இயேசு தவழ்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த பின்னணியில் தான் முன்னாள் திருத்தந்தை ஆறாம் பெனடிக்ட் அழகாக சொல்லுவார், திருவிவிலியத்தை கையிலேந்துங்கள். திருவிவிலியத்தை கையில் ஏந்துகின்ற பொழுது நாம் குழந்தை இயேசுவையும் சேர்த்து நம்முடைய கையில் ஏந்துகிறோம். திருவிவிலியத்தை கையில் ஏந்துங்கள், அந்த விவிலியத்தோடு நெருக்கமாகுங்கள். எப்பொழுது நெருக்கமாகிறோம்? மூடி வைத்து நெஞ்சுக்கு நேரப்படி வைக்கிறதுனால இல்லை, அதை திறந்து படிக்கின்ற பொழுது, அந்த கருத்துக்களை உள்வாங்குகின்ற பொழுது, அதை நம்முடைய வாழ்வாக்குகின்ற பொழுது, வாழ்க்கை அனுபவமாக மாற்றுகின்ற பொழுது அது நமக்கு நெருக்கமாக மாறுகின்றது. அந்த இறை வார்த்தை உங்களுடைய வாழ்வுக்கு திசை காட்டும் கருவியாக விளங்கட்டும் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இவ்வாறு நாம் செயல்படுகின்ற பொழுதுதான் நாம் நம்முடைய புனிதருக்கு உண்மையான நம்முடைய மரியாதையை, நம்முடைய பக்தியை, நம்முடைய அஞ்சலியை செலுத்த முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய புனிதர் தலை சிறந்த போதகர். அதனால் அவரை அருள்வாக்கு அந்தோணியார் என்று அழைக்கின்றோம். அந்த அருள்வாக்கு அந்தோணியாரிடமிருந்த அந்த ஆழ்ந்த பற்று, இறை வார்த்தை மீது கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த பற்று நம்முடைய வாழ்விலும் தொற்றிக் கொள்ளட்டும். அந்த ஆழ்ந்த பற்றை எப்படி நாம் வெளிப்படுத்துகிறோம்? விவிலியத்தை கையில் ஏந்துவதோடு அதை திறந்து படிப்பது, படிப்பதன் வழியாக அந்த விழுமியங்களை உள்வாங்கிக் கொள்வது, வாழ்வாக்குவது, இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையால் நாம் சிறந்த போதகர்களாக மாறுவது. புனித அந்தோணியார் தலை சிறந்த போதகர். அவர் போதித்தார். நாம் இன்று போதிப்பதற்கு நமக்கு போதிய வாய்ப்புகள் இல்லை. நம்முடைய வாழ்க்கையால் போதிப்பதற்கான ஒரு அருமையான வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, நம்முடைய புனிதருக்காக நன்றி சொல்வோம். அந்த புனிதர் வாயிலாக இறை வார்த்தையை நாம் ஆழ்ந்து படித்து அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்வாக்குகின்ற அருள்வாக்கு அந்த அந்தோணியாரை போல நாமும் அருள்வாக்குக்கு வார்த்தை வடிவம் மட்டுமல்ல, வாழ்க்கை வடிவம் கொடுக்கின்ற மக்களாக, நடமாடும் போதகர்களாக வாழ்ந்திட வேண்டிய அருளையும் ஆற்றலையும் தந்திடுமாறு ஜெபிப்போம். ஆமென்.